நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோதிர கலெக்ஷன் அது வந்து பார்க்கலாம். அப்புறம் மெட்டி கொஞ்சம் வந்துருக்குது, அந்த மெட்டி கலெக்ஷன் அதையும் பார்த்து அதுக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கி ரேட் சொல்கிறேன். அப்புறம் மேலே பாருங்கள், One and only, அதுக்கு வந்து மேலே உள்ள அந்த பொருட்கள் எல்லாமே நம்ம காம்போ ஆஃபரில் கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கி என்னென்ன பொருள் காமிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பால் செயின். இந்த பால் செயினில் பார்த்தீங்கன்னா கயிறு செயினில் வந்து நம்ம இந்த பால் வச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி ஐட்டம் தான். இதிலே பார்த்தீங்கன்னா இப்போ ஐமோனில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் நாள் ஆகட்டும், முடிஞ்சால் ரெடி பண்ணுவோம், சரிங்களா? இது வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து கேரண்டி ஐட்டம் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? உங்களுக்கு இதில் ஐமோனில் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆர்டர் பண்ணி நம்ம ரெடி பண்ணி தருவோம். ஒரு வாரம் டைம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரெடி பண்ணி தருவோம். இப்போதைக்கு இது வந்து கேரண்டி ஐட்டத்தில் சொல்லியிருக்கிறேன், முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளெயின் வளையம். இந்த வளையம் வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. பிளெயின் வளையத்தில் வந்து ரிங்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஐமோன் ரிங்கு நல்லா நல்லா உங்களுக்கு தெளிவாக காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம், சரிங்களா? அப்புறம் பாருங்கள், லேடிஸ் ஒருக்கல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மஞ்சக்கல், முத்து, பவளம் அப்படின்னு சொல்லி இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எல்லா கலருமே நம்ம கொண்டு வந்தாச்சு. இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூபாய்க்கே கொடுக்குறோம், ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? இதிலே பார்த்தீங்கன்னா பச்சையிலே பார்த்தீங்கன்னா ஆனக்ஸ் பச்சை, அப்புறம் லைட்டாக தண்ணி பச்சை மாதிரி இருக்கும் அந்த பச்சை. ஏன்னா ரெண்டு விதமான பச்சை கலர் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பவளம் நல்லா பியூராக நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. மோதிரம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டு மோதிரம் மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஓம் வச்சுருக்கிற ரிங்கு. ஓம் ஓமில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மோதிரம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். இப்போ வந்து எல்லாருமே இந்த ஓம் வச்சுருக்க மோதிரம் வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்போ நிறையவே கொண்டு வந்திருக்கிறோம். எல்லாருக்குமே வந்து கொடுக்குற அளவுக்கு நம்மக்கிட்ட இப்போ மோதிரம் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம், சரிங்களா? நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அந்தளவுக்கு வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். அருமையான மோதிரம், வேணா வாங்கிக்கோங்க. வெறும் ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் நூறுரூவா தான். அடுத்து பாருங்கள், நவரத்ன மோதிரம். இந்த நவரத்னத்தின மோதிரத்தில் உங்களுக்கு வந்து சாம்பிளுக்கு காமிச்சிருக்கேன். இதில் வந்து நீங்கள் சைஸ் சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது இந்த நவரத்ன மோதிரத்தில். இந்த நவரத்ன மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். ஒரு பீஸ் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது அந்த நவரத்ன மோதிரத்துக்கு மட்டும், சரிங்களா?
அடுத்து பாருங்கள், ஆறுக்கல் வச்சுருக்கிற மோதிரம். இது நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ எல்லோரும் கேட்கறதுனால இப்போ மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் வந்து அறுபத்தி அஞ்சு ரூபா தான். உங்களுக்கு என்ன டிசைன் வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கிறலாம், சரிங்களா? இதில் பாருங்கள், ஒயிட்டு அந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஃபேன்சியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபேன்சியாகவே இருக்கும், சரிங்களா? ஆறுக்கல் மோதிரத்தில் வந்து அதாவது நிறைய டிசைன் இருக்குது. அதில் வந்து ஒன்று ரெண்டு உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கிறேன். இதோட ப்ரைஸ் அறுபத்தி ஐந்து ரூபா. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், சரிங்களா? சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் அது. அடுத்து பாருங்கள் நண்பர்களே, ஜென்ஸ் மோதிரம் இது. இது வந்து நம்ம வந்து அப்போ பார்த்தது வந்து லேடிஸ் மோதிரத்தில் பார்த்தீங்க நூறுரூவா. அதே இது இப்போ பாருங்கள் ஜென்ஸ் மோதிரம். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் நூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நம்ம கொடுக்குறோம். இதில் பாருங்கள், பச்சை, பவளம், முத்து எல்லா கலருமே இதுலேயும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் தகுந்த மாதிரி கல் கேட்குறீங்க, அதனால் எல்லா ராசிக்குமே நம்மக்கிட்ட வந்து கல் அவைலபிள் இருக்குது. ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். பியூர் ஐம்பொன் மோதிரம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். உழைப்புலாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட நம்ம நாலஞ்சு வருஷமாக நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஐம்பொன் பொருள் வாங்கினவங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் எல்லா கலர் இருக்குது. உங்கள் ராசிக்கு என்ன கலர் வேணுமோ கேட்டிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள். கொரியரில் ஒரு மோதிரம்னாலும் கொரியரில் அனுப்பிச்சி வைப்போம், சரிங்களா? சரி நண்பர்களே, இதோட ப்ரைஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லிட்டேன். அடுத்து பாருங்கள், காசு, அதாவது இது வந்து தாலி காசு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு ஒரு ஜோடி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா கல் பார்த்தீங்கன்னா சிகப்பு கல் வச்சுருக்கோம், லக்ஷ்மி இருக்கும். அந்த பக்கம் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் அந்த மாதிரி போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு நல்லா பக்கத்தில் கூட வச்சு காட்டுறேன் பாருங்க. இன்னமும் தெளிவாக சிவப்புக்கல் வச்சுருக்கோம், அருமையாக இருக்கும். இந்த லக்ஷ்மி வச்சுருக்கிற காசு, தாலியோட கோர்த்து போடுவாங்க பார்த்துருக்கீங்களா, அந்த காசு. இதோட ப்ரைஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு கல் கம்மலில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கம்மல் தான் இருக்குது. எல்லாமே ஸ்டாக் முடிஞ்சிச்சு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஃபுல் வெள்ளையில் இருக்குது, சிகப்பு, அப்புறம் நடுவில் சிகப்பு வச்சு சுற்றில வெள்ளை அந்த மாதிரிலாம் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸு, இரநூறுவா தான். சரி நண்பர்களே, வாங்க அடுத்து வந்து நம்ம மெட்டி கலெக்ஷன் அதை வந்து ஒரு பார்வை பார்த்துடலாம். மெட்டி கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி காமிச்சிருக்க மெட்டி எல்லாமே பார்த்தி பார்த்தீங்கனாலே ஒரு ஓப்பன் டைப் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா விரலுக்கு வந்து இந்த பாருங்கள் எப்படி இருக்குங்க, உங்களுக்கு நல்லா க்ளோஸ்அப்பில் கூட காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பியூர் ஐமனில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஓப்பன் டைப் தான். ஏன்னா விரல் வந்து ஒருத்தவங்களுக்கு பெருசாக இருக்கும், சிறுசாக இருக்கும். அதனால் வந்து எல்லாத்துக்குமே ஐம்பொன் மெட்டி செட் ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து நம்ம வச்சுருக்கிறோம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா டபுள், அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸு. இப்போ காமிச்சிருக்கிறேன் பாருங்கள், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா தான். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா தான். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் அந்த ஓப்பன் டைப் தான் இருக்கும். மெட்டி வந்து எல்லோரும் அணியலாமா ஐம்பொன்னில் அப்படின்னு கே கேட்குறீங்க. மெட்டி வந்து ஐம்பொன்னில் அணியிறது வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த மாதிரி வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மெட்டி காலில் அணிஞ்சிட்டு நம்ம கோயிலுக்கு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்ம கால் வழியாக வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகமாகவே இருக்குது. உங்களுக்கு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லுவாங்க. அப்புறம் இப்போ உங்களுக்கு கம்பி காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த இதோட ப்ரைஸும் எழுபது ரூபா தான், கம்பி மெட்டியோட ப்ரைஸும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த மாதிரி டிசைன் மெட்டி வந்து நிறைய கொண்டு வந்துருக்குறோம். இதில் வந்து நிறைய டிசைன் இருக்குது. மெட்டியும் பார்த்தீங்கன்னாலும் நல்லா கனமாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸு, வெறும் நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிசைன் பார்த்து எடுக்க முடியாது. இந்த மாதிரி கனத்த மெட்டி வேணும் நூறுரூவாய்க்கு அப்படின்னா, ஏன்னா இதெல்லாம் காலங்காலத்துக்கு கிடக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஒரு டிசைன் நிறைய டிசைன் இருக்குது. இதில் வந்து நீங்கள் டிசைன் எதிர்பார்க்காதீங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு மெட்டி கொடுங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிசைனாக நானே எடுத்துட்றேன். சூப்பராக இருக்கும். இதோட கணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு எல்லா கலெக்ஷன் காமிச்சிட்டேன். அப்புறம் இன்றைக்கி ஒன் அண்ட் ஒன்லி அது வந்து offer கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த one and only அந்த ஆஃபரை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் எல்லா பொருளையும் ஒதுங்க வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே வருவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொருள் தான் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம இந்த டைம் கம்மல், மோனிஷா கம்மல்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம கொடுத்துருக்குறோம். ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து ஆஃபர்லேயே கொடுத்துருக்குறோம். என்ன என்னென்ன பொருள் கொடுக்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி செயின் பாருங்கள், நடுவில் நடுவில் பால் வச்சு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பீகாக் டாலர் அதோட வந்து சேர்த்தே நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்மல் அதுவும் வந்து நம்ம கொடுக்குறோம். இதுக்கு வந்து மேட்சிங்காக கம்மலும் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா தான். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. அடுத்து பாருங்கள் லோட்டஸ் செயின். இந்த லோட்டஸ் செயினில் பார்த்தீங்கன்னா டாலர், ஒரு டாலர் ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த செயினும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு செயின் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸு. உங்களுக்கு நல்லா பக்கத்தில் கூட ஒரு இதாக தெளிவாகவே வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு டாலரோட நம்ம லோட்டஸ் செயின், ஜென்ஸ் செயின் இது வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். சரிங்களா? நல்லா உழைப்புலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப நாள் இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு ஒரு பீஸ் மிஞ்சினதுனால தான் நம்ம அதை வந்து அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம கஸ்டமருக்காக ஆஃபரில் வந்து அப்படி அப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். போன வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்ட் டூ அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். இந்த செயின் பாருங்கள், இந்த செயினோட இந்த டாலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் கம்மல் வந்து நம்ம கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வெறும் இரநூறுவாய்க்கே வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இதில் என்ன offer வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ஒரு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. யார் ஃபஸ்ட்டு கேட்குறாங்களோ, ஃபோன் பண்ணி கேட்குறாங்களோ, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுறாங்களோ அவங்களுக்கே நம்ம கொடுத்துட்றோம். ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த காமிச்சிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ஸ்டோன் வச்சுருக்கிற இந்த ஆரம், ஒரே ஒரு ஆரம் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வெறும் எயிட் ஹண்ட்ரட் எட்நூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். எட்நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஸ்டோன் வச்சுருக்கிற ஒரு ஆரம், சூப்பரான ஆரம், வெறும் எட்நூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். ராணி ஆரம்னு சொல்லுவாங்க இதை. சூப்பராக இருக்கும். ஆரம் மட்டும் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? வெறும் எட்நூறுரூவாய்க்கு. அடுத்து பாருங்கள், கல்வெள்ளி கொலுசு. இது பியூர் வெள்ளின்னு நினச்சிடாதீங்க, இது வந்து கல்வெள்ளி தான். சரிங்களா? இதை வந்து ஜெர்மன் சில்வர் அப்படி சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கம்மலோட சேர்த்தே கொடுக்குறோம். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். அது வந்து பியூர் வெள்ளி கிடையாது, ஜெர்மன் சில்வரு. அது முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன்னு அதுக்காக தான், சரிங்களா? ஆனால் போட்டு யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அந்த கம்மலோட கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டாலர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது செயினோட. இது செயினோட இது இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். செயின் பாருங்கள், பொன்னி செயின் கொடுத்துருக்குறோம். பதினெட்டு இன்ச்சஸ் தான். பதினெட்டு இன்ச்சஸில் வந்து இந்த மேங்கோ டாலர் இதில் இருக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம், சரிங்களா? வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். நம்ம செயினே நூற்றி ஐம்பது ரூபா வரும். நம்ம அந்த டாலர் ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். மாட்டி அதில் டாலர்லேயே மாட்டி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம், சரிங்களா? அப்புறம் பாருங்கள் இந்த நெக்லஸ். இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா அதோடு சேர்த்து கம்மலும் கொடுக்குறோம். நல்லா சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். இதுக்கு பேக் செயின் வந்து தந்துடுறேன், சரிங்களா? மேலே அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா, சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஒரு அருமையான ஒரு பதினெட்டு இன்ச்சஸ் டாலர் செயின். அதுக்கு வந்து அதே இந்த பாருங்க கம்மல், அதுவும் வந்து நம்ம சேர்த்தே கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து பதினெட்டு இன்ச்சஸ் டாலரோட டாலரோட ஒரு கம்மல் சேர்த்து கொடுக்குறோம். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஒன் அண்ட் ஒன்லி ஆஃபரில் வந்து நம்ம இது கொடுக்குறோம், சரிங்களா? போன டைம் பார்த்தீங்கன்னா இந்த செயின் வச்சு இதுக்கு ஒரு ஜிமிக்கி வச்சுருந்தோம். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, ஜிமிக்கி மட்டும் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஜிமிக்கி மட்டும் அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அதனால் அந்த செயின் இருந்ததுனால நம்ம இந்த கம்மலில் வச்சு இப்போ கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸும் அதே நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். பதினெட்டு இன்ச்சஸ் செயினில் சூப்பராக இருக்கும் அந்த பீஸு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒன் அண்ட் ஒன்லி ஆஃபரில் கொடுத்துருந்தோம். யாருமே இதை லைக் பண்ணவே இல்லை. வெறும் ஃபோர் ஹண்ட்ரடுக்கே கொடுத்துருந்தோம். யாரும் இதை லைக் பண்ணல. அதனால் இந்த டைமும் காமிச்சிருக்கிறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அதே ஃபோர் ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். இதை நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு வாங்கும்போது இந்த நெக்லஸ் கூட உங்களுக்கு வந்து இது வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பீஸ் தான் கிடக்குது. அதனால் இதோட சேர்த்து வச்சே நம்ம கொடுக்குறோம். வெறும் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுக்குறோம். ஒரு டாலர் செயின், ஒரு நெக்லஸ், இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். கையில் வச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டாலர் செயினும் இந்த நெக்லஸ் சேர்த்து வெறும் நானூறுரூவாய்க்கு கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காமிச்சிருக்கிற கலெக்ஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இதில் வந்து இன்றைக்கி ஒரு ருத்ராட்சை வந்துருக்குது, அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ருத்ராட்சையில் வந்து நம்ம ரெண்டு பக்கமும் வந்து இப்போ பாருங்க, உங்களுக்கு ரெண்டு பக்கம் பூ வச்சு கட்டியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. அதனால தான் இதை வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா.
கப்பு வச்சு கட்டியிருக்கிறோம். சரிங்களா? மேலேயும் கீழேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கப்பு வச்சு ஐம்பொன் கம்பியில் ஐம்பொன் அந்த கப்பும் பார்த்தீங்கன்னாலும் ஐம்பொன் நல்லா கனமாக இருக்கும். அந்த கப்பும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம கனமாக இருக்கும். நல்லா அந்த ருத்ராஜை வந்து ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருந்தாரு, அவருக்காக வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கும் வேணும்னாலும் சொல்லுங்கள், உங்களுக்கும் ரெடி பண்ணி தர்றேன். கப்பு பார்த்தீங்கன்னா நல்லா கனமாக இருக்கும், கம்பியும் நல்லா கனமாக இருக்கும். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ருத்ராஜை வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நம்ம கட்டி ரெடி பண்ணியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கிறலாம். சரிங்களா நண்பர்களே? சரி நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்கு one and only offer அதுவும் காமிச்சிருக்கிறேன். அப்புறம் நம்ம மோதிரம் அதுவும் வந்திருக்கு, அதுவும் காமிச்சிருக்கிறேன். மெட்டி கலெக்ஷன் எல்லாமே காமிச்சிருக்கிறேன். இன்றைக்கி காமிச்சிருக்கிற கலெக்ஷனில் உங்களுக்கு ஒரு பொருள் வேணாலும் நீங்கள் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.